அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 322வது நாள் அடைந்திருக்கிறது. அப்டேட்ஸுக்கு நீங்கள் வழக்கமாக பார்ப்பது போல வைகறை விஷனை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல், அதில் பாலஸ்தீனத்தை பற்றி நடந்து கொண்டிருக்கிற பயங்கரமான நிகழ்வுகள், பாலஸ்தீன் பிரச்சனை எப்படி அமெரிக்காவின் தேர்தலில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது, ஒரே தாக்கமாக பின்னாடி ஆகலாம் என்ற அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. இதில் ஆண்டனி பிளிங்கன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இஸ்ரேலுக்கு போய் வந்தார் என்பதை இரண்டொரு நாட்களாக நாம் செய்தியாக சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இல்ஹாம் ஒமர் என்று ஒரு பெண்மணி மினசோட்டா பகுதியிலிருந்து அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சகோதரி. இந்த முஸ்லிம் சகோதரி பல அமெரிக்க நாடாளுமன்றத்தின் திருப்பமான பேச்சுகளுக்கு கவனமாக இருந்தார், காரணமாக இருந்தவர். 2018 அவர் ஒரு உரையை நிகழ்த்தினார். ஆப்கானிஸ்தானில் நாம் தோற்று கொண்டிருக்கிறோம், உடனேயே நமது படைகளை பின்வாங்குவோம், மிச்சஞ்சச்சம் இருப்பவர்களும் மரணித்து விடுவார்கள் என்று. அந்த நிலையில் அமெரிக்காவில் ஒரு தீர்மானம் வந்தது, ஆப்கானிஸ்தானிலிருந்து பின்வாங்குவதா இல்லையா என்ற தீர்மானம். அந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசிய ஒரே பெண்மணி இந்த இல்ஹாம் உமர். 300 பேர் அந்த நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் சபையில் இருந்தார்கள். 299 பேரும் ஆப்கானிஸ்தானில் இருந்து படையை பின்வாங்கக்கூடாது என்று வாக்களித்திருந்தார்கள். இந்த ஒரு சகோதரி மட்டும்தான் பின்வாங்க வேண்டும் என்று ஒரு நீண்ட அறிக்கையை தன்னுடைய உரையாக தந்து எழுந்து நின்று பேசினார். அடுத்த நாள் இல்ஹாம் உமரை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, அவள் ஏதாவது ஆலயங்களிலே போய் தன்னுடைய பைத்தியத்தை திணித்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள். சைத்தான் அவளை கவ்வி பிடித்து கொண்டான் என்றெல்லாம் பேசினார்கள். அவர்கள் யாராவது நியாயத்தை பேசினால், ஒரு காலகட்டத்தில் இன்குசிஷன் கோர்ட்டில் நடந்தது போல, யாராவது அங்கு நடந்த மத தீவிரவாதத்துக்கு எதிராக உலகத்தை உருண்டை என்று சொன்னதற்கு ஆளை எரித்தவர்கள் இவர்கள், இவர்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்ல மாட்டார்கள், சைத்தான் பிடித்து கொண்டான் என்று சொல்வார்கள். அப்படி கிண்டல் பண்ணினார்கள். அதன் பிறகு 2021 ஆகஸ்ட் 11 மிகவும் இந்த உலகத்தில் பேசப்பட்ட பெண்மணியாக இந்த சகோதரி இருந்தார். பின்னர் ஒரு கிறிஸ்தவ சகோதரியும் இவரோடு சேர்ந்து கொண்டு அடுத்த நாடாளுமன்றத்தில் பேசினார், யதார்த்தங்களை பேசினார்கள். அதை நான் தனி காணொலியில் போட்டிருக்கிறேன். இந்த இல்ஹாம் உமருடைய கருத்துக்கள் இளைஞர்களால் அதிகமாக பார்க்கப்படுகிறது, அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நேற்று அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார் காசாவை பற்றி.
நீங்கள் இப்பொழுது 40,000 குழந்தைகளை அமெரிக்கா நம்முடைய நாடு கொடுத்த குண்டுகளை கொண்டு அழித்திருக்கிறார்கள். 1978 இது போன்ற கூட்டுப்படுகொலைகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. அத்தனைக்கும் ஆயுதம் கொடுத்தது நாம் தான் முதன் முதலில் அதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும். அடுத்து ஆண்டோனி பிளிங்கன் 11 தடவை இஸ்ரேல் போய்விட்டு வந்து விட்டார். இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கின்ற நீங்கள் நெத்தன்யாகுவிடம் பிச்சை எடுக்கத்தான் 11 முறையும் ஆண்டனி பிளிங்கன் சென்றார் என்பதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். நானும் ஒரு முறை கெஞ்சுகிறார் என்று சொன்னதற்கு உங்களுக்கு என்ன தனியாக அழைப்பு வந்ததா என்றெல்லாம் போட்டார்கள். பத்திரிகைகள் அந்த லீக்டு சீக்கிரட்டை நமக்கு எடுத்து சொன்னன. அதை இப்பொழுது இவர் உறுதி செய்கிறார். இல்ஹாம் உமர், நீ பிச்சை எடுக்க தானேயா போன, ரெண்டாவது சீஸ்ஃபயர் ஒன்று நடக்க போகுது, போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாக போகிறது என்று நீ சொன்னாய். நீ சொன்ன அதே பிரஸ் மீட்டில் நெத்தன்யாகு நான் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். மானங்கெட்டு சேம்ஃபுல்லாக தானே வந்த, மானங்கெட்டு போய் தானே வந்தாய் என்று பேசியிருக்கிறார். இப்போ கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியினுடைய அங்கீகரிக்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விட்டார். இதுவரைக்கும் பைடனை அப்புறப்படுத்திவிட்டு கமலா ஹாரிஸை முற்படுத்துவது என்று இருந்தார்கள். அமெரிக்காவினுடைய தேர்தலில் அந்த கட்சியினுடைய வேட்பாளராக நான் வேட்பாளராக நிற்கும் தகுதி எனக்கு இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு மக்கள் மன்றத்திலே குறிப்பாக அந்த கட்சியை சார்ந்தவர்களிடத்தில் ஒரு அங்கீகாரத்தை பெற வேண்டும். அதை இவர் அங்கீகாரத்தை பெற்றுவிட்டார். இரண்டாவது, அதிகமான அளவு பணத்தை நன்கொடையாக தேர்தல் நிதியாக வசூலித்து காட்ட வேண்டும். அதை இவர் 1-2 நாட்களிலே $500 மில்லியன் தாண்டி வசூலித்து விட்டார். ட்ரம்புக்கு வசூல் ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இல்ஹாம் உமர் உட்பட்ட பெண்களெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அந்த அமைப்புக்கு என்ன பெயர் வைத்தார்கள் என்று சொன்னால், முஸ்லிம் உமன் ஃபார் ஹாரிஸ், முஸ்லிம் பெண்கள் கமலா ஹாரிஸுக்காக என்று சொன்னார்கள். அப்பொழுது இந்த பெண்கள் கொடுத்த நமக்கு முஸ்லிம் பெண்களெல்லாம் நமக்காக தேர்தல் வேலை செய்ய இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில் அந்த சகோதரி சொன்னால், கமலா ஹாரிஸ் சொன்னார், போர் நிறுத்தம் முக்கியம், நாம் காசாவில் நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகளை, குழந்தைகள் கொலை செய்யப்படுவதை, பெண்கள் கொலை செய்யப்படுவதை பார்த்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாது என்று. ஆனால் 2 நாட்களாக இஸ்ரேலை பாதுகாக்கிற பொறுப்பு அமெரிக்காவுக்கு இருக்கிறது என்று பேசிக்கொண்டு இருக்கிறார். இப்போ இந்த இல்ஹாம் உமர் கேட்டுவிட்டார், உன் நிலைப்பாடு தான் என்ன என்று.
நான் பாலஸ்தீன மக்களை அமைதியாக வாழ விடுவேன் என்று சொல்லிவிட்டார். அதற்கு அறிகுறியாக அவருடைய டெமோக்ராட்டிக் கட்சியினுடைய ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக தான் அறிவித்த முதல் கூட்டத்தில் அவரும் அவர் இப்பொழுது தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிற துணை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி, இவர் இப்போ பிரசிடெண்ட் ஆனா, கமலா ஹாரிஸ் பிரசிடெண்ட் ஆனா, அவர் தான் ஆவார் போல தெரியுது. கமலா ஹாரிஸ் பிரசிடெண்ட் ஆனா வைஸ் பிரசிடெண்டாக வரக்கூடிய இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் ஒரு பாலஸ்தீனை சேர்ந்த ஒரு பெண் சகோதரியை பேச விடுவோம் என்று கமலா ஹாரிஸ் ஒத்துக்கொண்டிருந்தார், அறிவித்திருந்தார். பின்னர் அவளுக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை. அல்லது டெமோக்ராட்ஸுக்கு என்ன, காங்கிரஸ்காரர்களுக்கு என்ன தோன்றியது, காங்கிரஸ்காரர்கள்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை. அவர்கள் கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பாலஸ்தீனை சேர்ந்த பெண்மணியை பேச விடவில்லை. அதனால் இவர்கள் அத்தனை பேருமே அங்கேயே சிட்டின் என்று சொல்லக்கூடிய உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். அதன் பிறகு முஸ்லிம் உமன் ஃபார் ஹாரிஸ் என்ற அமைப்பு நாங்கள் உனக்கு ஆதரவு தரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆக கமலா ஹாரிஸுடைய தேர்தல் வெற்றி என்பது இவர் எந்த அளவுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு பக்கத்தில் இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அது உறுதி செய்யப்படும். இப்படியே இஸ்ரேலுடைய நேரடியாக இல்ஹாம் உமர் அந்த கூட்டத்திலே கேட்கிறார், தினமும் குழந்தைகளை கொலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டுக்கு நாம் ஆயுதம் கொடுக்கிறோம். உண்மையிலே ஆண்டோனி பிளிங்கன் அங்கே ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அக்கறை உடையவராக இருந்தால் முதலில் ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு கொடுப்பதை நிறுத்த வேண்டும். நிறுத்தி பாருங்கள், அடுத்த நாளே போர் நிறுத்தம் வந்துவிடும். ஏனென்று சொன்னால் நமது ஆயுதங்கள், நமது பணம், நமது ஆட்கள், இவற்றால் தான் அவன் இவ்வளவு திமிரோடு அந்த கொலையை செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே ஒரு பக்கம் நான் ஆயுதத்தை கொடுப்பேன், குண்டுகளை கொடுப்பேன், காசாவை மக்கள் வாழ முடியாத பகுதியாக ஆகிற அளவுக்கு அசிங்கமான மனித இனத்துக்கு எதிரான ரசாயன பொருட்கள் சேர்ந்த குண்டுகளை கொடுப்பேன். இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்கும், ஹமாஸ் வரவில்லை, யஹ்யா சின்வார் அனுமதி கொடுக்கவில்லை என்று சொல்லி கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்று முஸ்லிம் உமன் ஃபார் ஹாரிஸ் நேற்று அதை டெசர்ட் பண்ணிட்டாங்க, அதை விட்டு வெளியே வந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இனி கமலா ஹாரிஸ் இவர்களை தாஜா பண்ணுவாரா, இல்லையில் அங்கேயும் சில வகுப்புவாதங்களை வளர்ப்பார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.